என் அன்பு பிள்ளையே வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம் இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும் அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு குழந்தையே என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்சி விப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான் அதில் தான் இப்போது நீ உள்ளார் பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும் அதில் இது எதற்கு நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம் அப்படி வரவில்லை என்றால் தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம் பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகளும் இருக்கும் அதில் வெற்றிக்காக போராடு தோல்வி ஏற்படுகின்றது என்றால் உன் சாயப்பா பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புகின்றேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள் தோல்வி எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்துக்கொண்டிரு விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும் தங்கமே கஷ்டத்தினால் வந்த கடனும் கடனால் வந்த துயரமும் துயரத்தினால் பெற்ற மனவேதனையை மாற்றித் தருவேன் மழைமுகம் கண்ட பயிர் போல சிரித்து மகிழ்வாய்னே கடந்த கால நஷ்டங்கள் இழப்புக்கள் ஏமாற்றங்கள் காயங்கள் தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் தங்கமே காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகின்றார் நிறைவான மன மனநிம்மதியை பெறப்போகின்றார் கலங்காதே ஒருவரின் உண்மையான குணத்தை நீங்கள் சோதிக்க வேண்டும் வேண்டுமென்றால் அவரிடம் பணத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுத்து பாருங்கள் எந்த உறவானாலும் இருந்தால் கண்ணாடி போல் இருக்க வேண்டும் இல்லையெனில் நிழல் போல் இருக்க வேண்டும் ஏனெனில் கண்ணாடி பொய் சொல்லாது நிழல் நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாது பிறர் கேலி செய்கின்றார்கள் என பின்தங்கிவிடாதே முன்னேறி சென்று திரும்பிப்பார் அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள் போராடு இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தார் என சொல்லும் வரை நீ தங்கம் தங்கமாக நீ பழகினாலும் சில பேர் உன்னை குற்றம் குறை கூறாமல் இருக்க மாட்டார்கள் அவர்களின் இயல்பை மாற்ற இறைவனாலும் நான் உன்னை உன் மீது அன்பாக இருக்கின்றேன் என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது உன்னை எந்த தீங்கும் செய்யவிட மாட்டேன் கலங்காதே தங்கமே இந்த சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் உனக்கான நன்மையை விரைவில் நான் செய்து கொடுப்பேன் கலங்காதே நீ பாக்கியசாலி என்னை தந்தையாக பெற்றிருக்கின்றாய் நீ இனி எதற்காக கலங்குகின்றா கலங்காதே உனக்கென்று தனித்திறமை உண்டு உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்திக் கொள்ளாதே உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது என்றும் நீ நீயாக இரு தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறும் நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும் அதில் எந்த மாறுதலும் இல்லை அதை முதலில் நீ நம்பு என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை அனைத்து உனக்கு வெற்றியே கவலைப்படாதே உன் வாழ்வை பல மடங்காக உயர்த்துவேன் உன் உழைப்பு என்றும் வீண் போகாது தங்கமே சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும் அது இன்னும் முன்னை மெருகேற்றவே புதிய உத்திகளை கண்டறி கண்டிப்பாக வெற்றி பெறுவார் துணையாக உன் சாகியப்பா நான் இருப்பேன் உனக்கு நல்லதையே நடத்துவேன் என்னை மட்டுமே பிரதானமாக நினைக்கும் உன்னை காப்பது எனது பொறுப்பு தங்கமே என் ஆசிகளால் நல்ல ஆரோக்கியமும் ஆனந்தமும் பரிபூர்ணமாக பெறுவார் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்க முடியாது உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன் மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன் நீ நினைத்தும் கலங்காதே அப்பாவின் பார்வை உன்மேல் இருக்கும்போது ஏன் வருத்தப்படுகின்றார் சந்தோஷமாக இரு தங்கமி உன் மலை போன்ற கஷ்டத்தை பணி போல நான் விளக்கி வைப்பேன் தினம் தினம் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு அழகான நல் நல்வாழ்க்கையை உருவாக்கித் தருவேன் கலங்காதே தங்கமி உனக்கான ஒன்றை நீ இன்று பெறுவார் அது உன்னுடைய நீண்ட நீண்டகால கனவு உனக்கான காலத்தை வகுப்பவன் நானே நற்காலத்தினை உருவாக்குகின்றேன் பொறுமைக்குள் மனமே காலதாமதம் உனக்கு நான் அனுபவ அறிவையும் மனோபலத்தையும் தரும் பயிற்சியாகக் கொள் என் பிள்ளைகளின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு தவிர்க்க செய்வேன் விவேகத்துடன் புரிந்து கொள்ளுங்கள் உங்களை காப்பதே எனது பொறுப்பு உன் தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும்போது மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும் குழந்தையே யார் என்ன பேசினாலும் திரும்ப பேசாமல் அமைதியாக தேரில் அமர் நான் ஓட்டிக் கொண்டு போய் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கின்றேன் இனி அனைத்தும் சுகமே உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் பின் ஒன்றாக நடக்கப் போகின்றது ஜெயமாக வாழப் வாழப்போகின்ற என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது அன்பு குழந்தையே அமைதியாயிரு நிதானமாயிரு நிம்மதியாயிரு மனதை லேசாகவே எல்லா சிந்தனைகளையும் விடு நிம்மதியாக இருக்க பழகு உன்னருகே நான் கலங்கி நிற்காதே தைரியமாக இரு எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய் உன் கடமையை செய் அதையும் நேர்மையாக செய் நேர்மையாக இரு சுயநலம் இல்லாமல் மற்றவர்களிடம் அன்பு செய் நற்கதி அடைவார் பிரச்சனை முற்றுகின்றது என்றா அது நல்ல முடிவைத்தானே தரும் ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றா உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன் நீ கவலை கொள்ளாதே நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை போகின்றேன் நிறைவான மன மனநிம்மதியை பெறப்போகின்ற கலங்காதே தங்கமே காலை எழுந்து கண் விழிக்கும் போது என நினைத்துக்கொள் என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன் கலங்காதே உன் துயரங்கள் முடிவரும் நேரம் இது இனி உனக்கு நல்ல காலம்தான் என் பரிபூர்ண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும் என் கண்களை பார்த்து கொண்டே இரு உன் பிரச்சனைகளில் இருந்து விடுபடப் போகின்றா யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக இரு உனக்கு பிடித்ததை மட்டும் செய் உன் மனதிற்கு நல்லது என நினைப்பதை மட்டும் செய் ஏனெனில் நீ இறந்த பின் யாரும் உனக்கு சிலை வைக்கப் போவதில்லை குழந்தையே கஷ்டத்திலும் நேர்மையாயிரு நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே உன் வாழ்நாளிலே அதன் பலனை காண்பா தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே உனக்கு சொந்தமானது உன்னை விட்டு எங்கும் போகாது கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு என்னை மீறி எதுவும் நடக்காது நடக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன் நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் நீ கடந்தாக வேண்டும் நடித்து நல்லவனாக வாழ்வதை விட எதிர்த்து நின்று கெட்டவனாக இருந்து விடலாம் வாழ்க்கையில் நம் கண்கள் காட்டிக் கொடுத்த உண்மைகளை விட நம் காதுகள் கேட்ட பொய்களே அதிகம் எத்தனை நல்ல மனிதர்களாக நடித்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டி கொடுத்துவிடும் எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது யாருக்கும் பாரமாக வாழக்கூடாது நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது உனக்கு பலமாய் நானிருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு தங்கமே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே உன் அப்பன் நான் உன்னுடன் இருக்கும் வரையில் உன் பக்கம் எதையும் தீண்டவிட மாட்டேன் சுயநலமாய் வாழ்வது கூட தவறில்லை ஆனால் தங்கள் சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலத்தை கெடுப்பதுதான் தவறு ஒரு தாயின் கவலைகள் எப்போதும் சுமைகளை இறக்கி வைப்பதில் இருப்பதில்லை தான் சுமக்கும் சுமைகளை தன் பிள்ளைகள் சுமந்துவிடக் கூடாது என்பதாகவே இருக்கும் தாயை ஒருபோதும் கைவிடாதே குழந்தையே நல்லவனுக்கு கடவுள் பயம் அதிகம் கெட்டவனுக்கு கடவுள் பக்தி அதிகம் அன்பு குழந்தையே எதிரிகள் ஆடும்போது அவர்களை ஆடவிட்டு அமைதியாக வேடிக்கைப்பார் தவறுக்கு மேல் தவறிழைத்து தானாகவே ஒரு நாள் மாட்டிக்கொள்வர் எதையும் எளிதில் தொலைத்து விடாதே மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை குழந்தை பண கஷ்டம் எப்போதாவது மாறிவிடும் மனக்கஷ்டம் மெல்ல மெல்ல வாழ்க்கையையே பாழாக்கிவிடும் எச்சூழலிலும் காக்கப்பட வேண்டியது மனமே உணரும் வரையில் உண்மையும் ஒரு பொய்த்தான் புரிகிற வரையில் வாழ்க்கையும் ஒரு புதிர்தான் நம்மைக் நம்மை காயப்படுத்தும் வாய்ப்புகளை பிறருக்கு நாமே கொடுத்துவிட்டு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை குழந்தையே உன்னை அழ வைத்தவர்களையும் உனக்காக அழுதவர்களையும் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடாதே வாழ்க்கையில் தனித்தே போராடுபவர்கள் மனதில்தான் இரக்கமும் அன்பும் அதிகமாக இருக்கும் என்ன செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இரு என்ன செய்ய வேண்டும் என்பது தானாக புலப்படும் அன்புக்குரியவர்களை இழந்து விடாதீர்கள் ஏனெனில் அவர்களைப் போலவே இன்னொருவர் அமைவது கடினம் குழந்தையே எப்படி இருந்தாலும் இவ்வுலகம் குறைத்தான் கூறப்போகின்றது புனக்கு பிடித்தது போலவே இருந்துவிடு உண்மையுடன் வாழ்வதே இறைவனை வணங்குவதற்கு ஒப்பாகும் மற்றவர்கள் மீது கவனம் செலுத்தினார் நீங்கள் யார் என்பதை நீங்களே மறக்க நேரிடும் உங்கள் மீதும் சற்று கவனம் வையுங்கள் உலகே உங்களை வியர்ந்து பார்க்கும் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்கள் நாள் ஆதே அன்பிற்காக இயங்குவார்கள் இதுவே நிதர்சனமான உண்மை நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நாம் வெற்றிக்கு துணை நிற்கும் குழந்தையே இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும் நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும் குழந்தையே உன் விதியை என்னால் மாற்ற முடியும் நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு நான் அனைத்தையும் தாங்குகின்றேன் அனைத்து கர்மாக்களையும் நான் தாங்குவேன் நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்க போகின்றேன் ஒருநாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகின்றார்கள் இது நிச்சயம் நடக்கும் குழந்தையே உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயமே என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன் இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன் நீ நன்றாக இருப்பாய் உனக்கு நல்லதே நடக்கும் ஆதாரமே நானாகும் போது அங்கே யாரை நீ தேடுகின்றா உன் ஜீவனே நான் என்னை சிக்கென பிடித்துக்கொள் உன் சிக்கல்கள் எல்லாம் பறந்தோடும் பார் மற்றவர்களுடன் ஒருபோதும் உன்னை ஒப்பிடாதே உன்னுடைய கர்மாக்கள் வேறு அவர்களுடையது வேறு உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்துக்கொண்டுதான் இருக்க வேண்டும் அதற்கு பதில் நீ என் பூஜையை செய் என் சச்சரிதத்தை படி அனைத்து நேரமும் விரைவாக உன்னை கூடி வரும் என் பிரியமே உன்னை வழிநடத்து செல்பவன் நான் அல்லவா உன் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் எனக்குள் என் சாகி இருக்கின்றார் எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார் உன் கவலைகள் அனைத்தும் பறந்து போகும் உன் ஏக்கங்களும் கண்ணீரும் நான் அறியாமல் இல்லை குழந்தையே ஏன் இந்த தாமதம் என் கனவுகள் எதுவும் எனக்கு கைகூடாதா என நீ புலம்பிய புலம்பல் என் செவிகளில் விழாமல் இல்லை உன் பொறுமையையும் நம்பிக்கையையும் நான் சோதிக்கும் காலம் இது அமைதியுடன் உன் கடமைகளை செய் உனக்கான நாள் வெகு விரைவில் வரப்போகின்றது கலங்காதே தங்கமே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் உன்னை தாங்க நான் இருக்கின்றேன் அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக் கொள்வேன் என் தங்கமே நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகின்றா நீ படும் கஷ்டம் எனக்கு தெரியும் நீ என் பிள்ளை உன்னை நான் பார்த்துக் காலம் கடந்துவிட்டதே என்று வருத்தமடையாதே உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது எங்கு சென்றாலும் உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன் நீ எதை நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றாயோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்து தேடிய உன் உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை தேடி வரும் தங்கமே உன்னுடைய கவலைகள் என்னவென்பது நன்கு தெரியும் எந்த நொடியிலும் மாற்றம் வரும் என் உயிரே நீதான் குழந்தை நம்பிக்கையோடு இரு உன் சாயப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன் வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை நீ பெருக்கிக் கொள்ள முயன்று அதில் வெற்றியும் அடையப் போகின்றா இந்த காலகட்டத்தில் இது நடக்கப் போகின்றது உற்சாகமாக இரு உன்னுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் பெறும் நீ படிப்படியாக வாழ்வில் முன்னேற்றம் அடைவா உயர்வு வரும்போது கூடவே அகங்காரம் வரும் அந்த அகங்காரத்தை தவிர்த்து விட்டால் நீ மேன்மேலும் வளர்வது உறுதி உன் வாழ்க்கை தரும் உயர என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு கண்டிப்பாக உண்டு தங்கமே பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு உனது புலம்பல்கள் முடிவுக்கு வந்து விட்டது விலக்கியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வருவார்கள் தூற்றியவரும் போற்றுவார்கள் வாழ்வு வளமாகும் நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் நீ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவார் உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எரிந்துவிடும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உன் வாழ்வை நான் ஒளிரச் செய்வேன் மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கின்றார் வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகின்றது என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு கலங்காரி உன் சாயப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன்னை திருப்திப்படுத்துவேன் எவன் ஒருவன் என்னை முழு மனதுடன் நேசிக்கின்றானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னிடமிருந்து பதிலை பெறுகின்றான் உனது அருகிலேயே நான் எப்போதும் இருக்கின்றேன் எந்த ரூபத்தையும் நான் எடுத்துக் கொள்கின்றேன் உன் இப்போதைய நிலை கண்டு துவலாதே நம்பிக்கையை இழக்காதே கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப் போகின்றது உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகின்றது மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகின்றது இந்த சாகியின் மேல் சந்தேகம் வேண்டாம் தங்கமே நீ ஒவ்வொரு நொடியிலும் அமைதியாக இரு நீ சரியான நேரத்தில் இருக்கின்றா உனக்கெல்லாம் உகந்த நேரத்தில் கொடுப்பேன் என் வைரமே நானாக தேர்ந்தெடுத்த என் குழந்தை நீ உன் அருகிலேயே உன்னுடன் நான் இருக்கின்றேன் அதை நீ உணராமல் எங்கெங்கோ சென்று என்னை தேடிக்கொண்டிருக்கின்றா முதலில் என் மேல் முழுமையாக நம்பிக்கைக்குள் உன் வாழ்வில் எல்லை வரை உன்னை வழிநடத்தி உன் வழித்துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் முன் நினைவில் உன் சாயப்பா